என் பேர் நீர்ஜா. நான் தட்டாஞ்சாவடி பக்கத்தில் வரேன். ஸோ நான் பாண்டிச்சேரி இல்லை, பட் என்னோட ஓட்டு வந்து இங்கே. நான் பேசிக்லி கேரளாலேருந்து வரேன். ஸோ எனக்கு என்ன சொல்லணும்னா, it's my right to vote for my country. எல்லாருமே கரெக்டாக ஓட் பண்ணுங்க. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், லைக் யார் வந்தால் கரெக்டாக எல்லாமே நடக்கும், நமக்கு நம்மள இந்தியாவுக்கு என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது பார்த்து எல்லாருமே ஓட் பண்ணுங்க. All the best.
நீங்க கேரளா என்ன பண்றீங்க? இதுக்கு லீவ் போட்டு இங்க வந்திருக்கீங்க?
இல்லை இல்லை, நான் இங்கே தான் படிக்கிறேன். ஸோ நான் எம்எஸ்சி படிக்கிறேன் மெடிக்கல் காலேஜில். ஸோ அதான்.
அவங்க நேம் என்ன தொகுதி சொல்லிட்டு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றாங்க அதையும் சொல்லுங்க.
ஜனனி. நான் வந்து தட்டாஞ்சாவடி தொகுதி. நான் வந்து சென்ட் ஜோசப் காலேஜ் கடலூரில் படிக்கிறேன். இங்கே வந்து ஒரு டென் மினிட்ஸாக வெயிட் பண்ணேன், இப்போ தான் வந்தேன். ஆஹ் எனக்கு ஓட் போடுறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல, போட்டக்கப்புறம் தான் தெரியும் ஆஹ் எப்படி ஒரு ஃபீல் இருக்கும்னு. என் my vote my rights. நான் என்ன இந்த யூத்துக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. ஓட் எப்படி போடணும், யார் யாருக்கு போடணுன்றது நல்லாவே தெரியும். சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், எப் என்னென்ன எல்லாமே தெரியும். யூத்துக்கு தெரிய எதுவுமே கிடையாது. ஸோ வந்து ஓட் போடுறது யார் போடணும்னு யோசிச்சு போடுங்க. Thank you.